பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா இருக்கலாமா? யா வந்து நம்ம எதுக்காக என்ன சொன்னோம்? அர்ஃபுன் நிதான்னு சொன்னோம், அப்படிதானே? அர்ஃபுன் நிதா. இதே யா வந்து வேற ஒன்றுக்கும் புழங்கப்படும். அல் மண்டூப், மண்டூப் என்பதற்கும் புழங்கப்படும். இங்க பாருங்க, யா ஜெய்து, ஜெய்தே அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். மண்டூப்ல வந்து எப்படி வரும்? யா ஜெய்தா, ஜெய்தே நீ போயிட்டிய அப்படின்னு மாதிரி வருத்தப்படுதல். மண்டூப்னா என்ன அர்த்தம்? வருத்தத்தை வெளிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அப்ப யா என்ற எழுத்தாகிறது நிதாவுக்கு வருவதை போன்று எதற்கும் வரும். மண்டூப்புக்கு என்ன செய்யுமா? மண்டூப்புனா என்ன அர்த்தம்? ஜெய்துக்கு காய்ச்சல், அது ஜெய்துக்கு தலைவலி, ஒரு விபத்துல அடிபட்டுட்டான். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? யா ஜெய்தா அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? வருத்தப்பட்டு சொல்றதுக்கு இந்த யா என்ன செய்யும்? வரும். விளங்குதா? அது மாதிரி வா என்பதும் மண்டூபுக்கு வரும். பாருங்க, வா ஜெய்தா, ஜெய்துக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து அப்படின்னா ஜெய்தே உனக்கு இப்படி ஆயிட்டடா அப்படின்னு சொல்ற மாதிரி. அது மாதிரி யா ஃபாத்திமா அதுவும் சொல்லலாம். ஆண்பாளுக்கும் வரும், பெண்பாளுக்கும் வரும். அப்ப யா என்பது நிதாவிற்கும் வரும், மண்டூபுக்கும் வரும். வா என்பது நிதாவுக்கு மண்டூபுக்கு மட்டும்தான் வருமே தவிர நிதாவுக்கு என்ன செய்யாதமா வர. ஏன்னா நிதாவுடைய எழுத்துக்கு அஞ்சு தானே சொன்னா. என்னெல்லாம் சொன்னா? யா, ஐயா, ஐயா, ஐ, அல் ஹம்சத்துல் மப்தூகத்து.
யா ஐ
அதுல எது வரல?
வாவ்.
வாவு வரல. அப்ப யா என்பது நிதாவிற்கும் வரும், மண்டூபுக்கும் வரும். வா என்பது எதுக்கு மட்டும்தான் வரும்? மண்டூபுக்கு மட்டும்தான் என்ன செய்யும்? வரும் அப்படிங்கிற. விளங்குதா? இதான் சொல்றாங்க பாருங்க. முலாஹலத்துன், கவனித்தல், கவனமா பாருன்னு அர்த்தம். கவனித்தல். இன்ன யா, யா என்பது மின் ஹுரூஃபின் நிதாயி, நிதாவுடைய எழுத்துக்களில் உள்ள யா என்பது கது சில நேரங்களில் துஸ்தஅமலு அதை புழங்கப்படும். முதாரியான ஃபேலுக்கு முன்னால கது வந்தா சில சமயம், மாதியான ஃபேலுக்கு முன்னால கது வந்தா நிச்சயம். விளங்குதா? இங்க துஸ்தஅமலுங்கிறது முதாரியான ஃபேல். அதனால கதி என்பதற்கு நம்ம என்ன பொருள் தான் கொடுக்கணும் இப்போ? சில சமயம், சில சமயம். அப்ப எல்லா நேரங்களிலும் மண்டூப்புக்காண்டி வராது.
சில
நிதாவுக்கு வர்ற மாதிரி சில நேரங்களில் எதுக்கும் வரும், மண்டூப்புக்கு என்ன செய்யும்? வரும். அதான் கது துஸ்தஅமலு ஃபில் மண்டூபி ஐலன், நிதாவுக்கு வருவதை போன்று மண்டூபுக்கும் வரும். இந்த ஐலனுக்கு அதான் அர்த்தம், மண்டூபுக்கும் வரும். துஸ்தஅமலுன புழங்கப்படும். அதனுடைய மாதி வந்து இஸ்தஅமலன் இருக்குமா? இஸ்தஅமலன புழங்கினான். இஸ்தஅமல, இஸ்தஃஅல வசன் இஸ்திஃஅலி பாப். இதனுடைய மஜூகள் தான் துஸ்தஅமல்.
அல் மந்தூபு, மந்தூப் என்பதாகிறது. அல் முத்தஃபஜ்ஜஉ லஹு, முத்தஃபஜ்ஜஉ அப்படின்னா வருத்தப்படுதல், லஹுனா ஒருவனுக்காக. இந்த யாவுக்கு பின்னால யாரை நம்ம போடுறோமோ இவனுக்காண்டி நம்ம என்ன செய்கிறோம்? வருத்தப்படுகின்றோம். ஜெய்தா, ஜெய்தே உனக்கு இப்படி ஆகிட்ட அப்படின்னு நம்ம வருத்தப்படுறோம். அப்ப யா என்பது நிதாவிற்கு பயன்படுத்துவதை போன்று மண்டூபுக்கு என்ன செய்யப்படும்? பயன்படுத்தப்படும். ஆனா வா என்பது மண்டூபில் மட்டும், ஃபக்கத் அப்படின்னா மட்டும் அர்த்தம் அரபியில. ஃபக்கத் மட்டும், மண்டூபில் மட்டும் வாவை புழங்கப்படும். மண்டூபுனா என்ன? அல் முத்தஃபஜ்ஜஉ லஹு பியா, யாவை கொண்டோ, அவு பிவா வாவை கொண்டோ வருத்தப்படுவதாக இருக்கும். கமா யுகாலு சொல்லப்படுவதை போன்று, யா ஜெய்தா வா ஜெய்தா என்று சொல்வதை போன்று. அப்ப ஜெய்தின் மேல நம்ம வருத்தப்படுறோம். அடுத்து பாருங்க, ஃபவா, வா என்பது முஹ்தஸ்ஸத்துன், அது குறிப்பாக்கப்பட்டதாக இருக்கும். யா என்பது நிதாவிலும் புழங்கப்படும், மண்டூபிலும் புழங்கப்படும். வா என்பது மண்டூபில் மட்டும் குறிப்பாக்கப்படும். அப்படின்னு என்ன அர்த்தம்? வா என்பது எதுக்கு மட்டும்தான் வரும்? மண்டூபுக்கு மட்டும் என்ன செய்யும்? வரும். அப்போ வா வா என்பது முஹ்தஸ்ஸத்துன் பில் மண்டூபி, மண்டூபுக்கு மட்டும் குறிப்பாக்கப்பட்டதாக இருக்கும். வயா, யா என்பது முஷ்தரக்கத்துன், முஷ்தரக்கத்துன் அப்படின்னா கூட்டாக்கப்பட்டதுன்னு அர்த்தம். முஹ்தஸ்ஸத்துன் அப்படின்னா குறிப்பாக்கப்பட்டது. இதனுடைய ஆப்போசிட் தான் என்னமா? முஷ்தரக்கத்துன், குறிப்பா. இது வந்து கூட்டாக்கப்பட்டது, இது வந்து குறிப்பு, இது கூட்டாக்கப்பட்டது. வயா என்பது முஷ்தரக்கத்துன் பைனல் நிதாயி வல் மண்டூபி, நிதாவுக்கும் மண்டூபுக்கும் குறிப்பு கூட்டாக்கப்பட்டதாக இருக்கும். அப்ப ரெண்டுக்குமே வரும் அர்த்தம். வஹுக்குமுகு, இந்த தர்ஹீபுல் முனாதாவுடைய சட்டமாகிறது, ஃபில் இஅராபி அதை முஅரபாக ஆக்குவதிலும், வல்பினாயி மபடியாக ஆக்குவதிலும், மிஸ்லு ஹுக்குமில் முனாதா, முனாதாவுடைய சட்டத்தை போன்றதாகவே இருக்கும். அல் மஃபூலு ஃபீஹி அல் கிஸ்மு சாலிசு மினல் மன்சூபாத்தி மன்சூபாத்துகளில் மூன்றாவது பங்காகிறது அல் மஃபூலு ஃபீஹி, மஃபூல் ஃபீஹியாக இருக்கும். மஃபூல் ஃபீஹின்னா என்ன அர்த்தம்? ஒரு காலத்தையோ ஒரு இடத்தையோ குறித்தால் அதுக்கு பேர் என்ன பேருமா? மஃபூல் ஃபீஹி. வெள்ளிக்கிழமை அன்று நான் நோன்பு வைத்தேன். அப்போ நான் நோன்பு வைத்த நாள் எது? வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தான் என்னதுமா? மஃபூல் ஃபீஹி. அதாவது ஒரு செயல் எந்த இடத்தில் எந்த காலத்தில், நல்லா கவனிச்சு கேட்கணும். ஒரு செயல் எந்த இடத்தில் அல்லது எந்த காலத்தில். வீட்டில் வைத்து நான் சாப்பிட்டேன். இப்போ வீடுங்கிறதா மஃபூல் ஃபீஹி, வழங்குதா? சனிக்கிழமை அன்று நான் நோன்பு வைத்தேன். இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது இப்போ என்னதான் போயிடும்? மஃபூல் ஃபீஹியா போயிடும். வீட்டில் அப்படிங்கும் போது அது இடம். சனிக்கிழமை என்று சொல்லும் பொழுது அது என்னதான் போயிடும்? காலமாக போயிடும். காலம், அது நாள். பாருங்க, அல் மஃபூலு ஃபீஹி, மஃபூல் ஃபீஹி என்பதாகிறது வஹுவ ஜமானு அவில் மக்கானு. ஒன்று காலமாக இருக்கும் அல்லது இடமாக இருக்கும். மக்கான் அப்படின்னு என்ன அர்த்தம்? இடம். அல்லதி எப்படிப்பட்ட காலம் அல்லது எப்படிப்பட்ட இடம். இந்த அல்லதிக்கு ரெண்டு அர்த்தம் வைக்கணும். காலம்னா எப்படிப்பட்ட காலம், இடம்னா எப்படிப்பட்ட இடம். அப்படின்னா வக்கா ஃபீஹி, இந்த ஃபீஹி உடைய லமீர் வந்து அல்லதியை பார்த்து மீளுதுமா? நம்பர் போட்டுக்குங்க. இப்போ அல்லதிக்கு நம்ம என்ன அர்த்தம் வச்சோம்? ஒரு காலம் அல்லது இடம்னு அர்த்தம் வச்சோம்ல. அப்போ ஃபீஹிக்கும் அதே அர்த்தம் வைக்கணும். வக்கா ஃபீஹி அந்த காலத்தில் அல்லது அந்த இடத்தில் நடைபெற்றது. வக்கானா நடைபெற்றதுன்னு அர்த்தம். ஃபிஅலுல் ஃபாயிலி செய்யக்கூடியவனின் செயல், ஒரு செயலை செய்யக்கூடியவனின் செயல் எந்த இடத்தில் அல்லது எந்த காலத்தில் நடைபெற்றதோ அதற்கு பெயர்தான் மஃபூல் ஃபீஹி என்று சொல்லப்படும். இந்த மஃபூல் ஃபீஹிக்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா வயுசம்மா லர்ஃபன், அதற்கு லர்ஃப் என்று சொல்லப்படும். பரமா அல் மஃபூல் ஃபீஹி, மஃபூல் ஃபீஹிக்கு மற்றொரு பெயர் என்ன பெருமா? லர்ஃப். இல்லைங்களா? இந்த மஃபூல் ஃபீஹி ரெண்டு வகை. அப்போ லர்ஃபு ரெண்டு வகையாக போயிடும். ஒன்று ஜமான், இன்னொன்று என்னதுமா? மக்கான். ஒன்று ரெண்டு. அப்போ ஃபிஅலுல் ஃபாயில் செய்யக்கூடியவனின் செயல் எந்த காலத்தில் அல்லது எந்த இடத்தில் நடைபெறுகிறதோ அதற்கு பேர் தான் என்ன செய்வோம் நம்ம? மஃபூல் ஃபீஹின்னு சொல்லுவோம், அல்லது என்ன சொல்லுவோம்? லர்ஃபுன்னு சொல்லுவோம். மஃபூல் ஃபீஹி எத்தனை வகைன்னு கேட்டாலும் இந்த ரெண்டு வகை எழுதணும். லர்ஃபு எத்தனை வகைன்னு கேட்டாலும் அதாவது என்ன செய்யணும்? ஜமான், மக்கா. இப்போ பாருங்கம்மா, செய்யக்கூடியவனின் செயல் எந்த காலத்தில் அல்லது எந்த இடத்தில் நடைபெற்றதோ, மக்காங்க பொறுக்குங்களேன், எந்த இடத்தில் நடைபெற்றதோ அந்த இடத்திற்கு பெயர், அந்த காலத்திற்கு பெயர் தான் என்ன பேரு? மஃபூல் ஃபீஹின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, சொல்லைத்து நான் தொழுதேன், அல் மஸ்ஜித எங்கே தொழுதேன்? பள்ளிவாசலில். விளங்குதா? அப்ப சல்லைத்து அப்படின்னு என்ன அர்த்தம்? இது சொல்லக்கூடியவன் நான். அப்ப என்னுடைய தொழுகை என்னும் செயலாகிறது பள்ளிவாசலில் நடைபெற்றது. அப்ப மஸ்ஜிதுங்கிறது ஜமானா மக்கானா சொல்லுங்க பாப்போம். மக்கான், மக்கான். இது வந்து லர்ஃப், லர்ஃபுல் அல்லது மஃபூல் ஃபீஹி என்னாலும் வச்சுக்கலாம். ஒரு ஆளுக்கு பல பேர் வைக்கிறது இல்லையா? அமருங்க பாருங்க, சும்து நான் நோன்பு வைத்தேன், யௌமல் ஜும்அத்தி வெள்ளிக்கிழமை அன்று நான் நோன்பு வைத்தேன். அப்ப என்னுடைய நோன்பு ஆகிறது, நோன்பு என்ற செயலாகிறது. அதான் செய்யக்கூடியவனின் செயல். கரெக்டா? செய்யக்கூடியவனின் செயல். என்னுடைய நோன்பு ஆகிறது வெள்ளிக்கிழமையில் ஆகிவிட்டது. இப்ப வெள்ளிக்கிழமைங்கிறது மக்கானா ஜமானா? ஜமான். ஜமான் தானமா? அதுதான் அதான் வெள்ளிக்கிழமை.
அதான் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க கூடாது.
ஃபீஹி அப்படின்னா செய்யக்கூடியவனின் செயல் எந்த காலத்தில் எந்த இடத்தில் நடைபெற்றதோ.